ஏன்டா மச்சான், நீ நானும் சேர்ந்து தண்ணி அடித்து எத்தனை நாள் ஆச்சு?
ஆமாம் மச்சான், உன் கல்யாணத்துக்கு முன்னாடி அடித்தது.
ஆமாண்டா, நீ சொன்னது கரெக்டு. கல்யாணம் ஆன உடனே எல்லாம் போச்சுடா.
டேய், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, மறந்துட்டியா?
மச்சான், கல்யாணம் நடந்தாலே எல்லாம் போச்சுடா.
மாமா எனக்கு
சொல்கிறா. ம் ம் என்னடா சிகரெட் வேணுமாடா? சிகரெட்டு தானடா. ம், இந்தா.
மாமா
ஆ,
எனக்கு
உனக்கு சொல்கிறா, என்ன வேணும்னு சொல்கிறா. பிராந்தி வேணுமாடா? இல்லை பீர் வேணுமாடா?
அது இல்லைடா.
சொல்கிறா.
அது இல்லைடா, அது
ஆ, தொழிலை மாற்ற சொல்கிறியாடா? என்னடா?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு
ம், அதுக்கு?
ப்ளீஸ்டா.
ம், வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஓகே. மச்சான் போயிட்டான், ஜாலி தான் இன்னைக்கு.
ம்,
என்ன மாமா வர்றாளா?
ம், வர்றா வர்றா.
என் மாமான்னா மாமா தான்.
ம், இது என் ஃப்ரெண்டு ரஞ்சித்.
செம ஆள் மாட்டிருக்கானே.
ரஞ்சித், உள்ளே கூட்டு போடா.
ம் வா வா, டைம் ஆகுது.
ரொம்ப அவசரம் போல இருக்கே.
மச்சான் எனக்கு செம்ம ஜாலியாக இருப்பான்.
மச்சான் நான் முடிச்சிட்டேன், நீ வாடா.
ஒரே நிமிஷம், இதோ வந்துட்டேன்.
நட்பு கடலை விட பெரியது. கேட்டதெல்லாம் கொடுக்கும் நண்பன் கிடைப்பது அதைவிட பெரியது. நட்பே துணை.